நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பிக்சர் ஒன்று இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் வந்து இப்போ வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க. வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பில் வந்து இப்போது பாடல் காட்சிகளை படமாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் அமிதாப் பச்சன் கூடயும் சில காட்சிகள் எடுக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் தான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு சில பிக்சர்ஸ் வந்து சோசியல் மீடியாவையே ரூல் பண்ணிகிட்ருக்கு. தலைவர் வந்து சும்மா அவ்வளோ அழகாக இருக்கார், நம்ம கண்ணை பற்றும் போல். அதான் நம்ம ஆட்கள் சொல்லிகிட்ருக்காங்க, நல்ல எண்ணம் இருந்தால் போதும், 90 வயசானாலும் அழகாக தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. தலைவர் அப்படியே கோட் சூட்லாம் போட்டு பட்டையை கிளப்புறாரு. தலைவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லையே, தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல். படம் கூட ரிலீஸ் பண்ண வேண்டியதில்லை, தலைவரோட பிக்சரை வச்சே நம்ம ஆட்கள்லாம் 3 மணி நேரம் அப்படியே பார்ப்பாங்க. அந்தளவுக்கு தலைவர் வந்து அட்டகாசமாக இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த பிக்சரை ஃபோன்லேயும் வால்பேப்பராக செட் பண்ணியிருக்காங்க. கூடவே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதுலேயும் டிபியாக செட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்ததையும் உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.